வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இது வந்து நம்ம நண்பருடைய உறவினர் அவருடைய வந்து தோட்டம். இது வந்து என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனைக்கிழங்கு இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது இந்த கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு கொஞ்சம் பெருசு பெருசாக பரங்கிக்காய் அந்த சைஸில் வந்து அந்த சேனைக்கிழங்கானது இருக்கும், பெருசாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி தை மாதம்தான் இதெல்லாம் அறுவடைக்கு வருமா. ஒரு கிழங்கு வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோலேருந்து இருக்குமா, பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வரையும் வந்து அந்த சேனைக்கிழங்கெல்லாம் வருமா உறவுகளே. ஃபுல்லாகவே விவசாயம்தான். விவசாயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்றைக்கி வந்து விவசாயம் வேணாம், ஓ நம்ம படித்தோமா கம்பெனிக்கு போனோமான்னு இருக்கிற பட்சத்தில் இப்படி விவசாயம் பார்க்கிற விவசாயிகளுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும்ல. பாருங்கள் உறவுகளே. அதே போல் எல்லாமே சொட்டு நீர் பாசனம். அது அதுக்குன்னு இங்கே பாருங்கள் வாய்க்கால் பிடிச்சி அந்த வாய்க்கால் கரெக்டாக சும்மா சாதாரணமாகவும் சொல்லிடவும் முடியாது விவசாயத்தை. அந்த விவசாயத்தை பாருங்கள் எப்படி எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் உறவுகளை. அதாவது பியூராக பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வரப்பு தட்டி அந்த கிழங்கு வச்சு அதிலேருந்து பயிர் அறுவ பயிர் செஞ்சு அந்த கிழங்கு வந்து விதை போட்டு அதிலேருந்து இந்த சேனைக்கிழங்கானது வரும். அதே போல் தண்ணி வந்து ரொம்ப நம்ம அந்த வயக்காட்டுக்கு பாய்ச்சுற மாதிரியெல்லாம் பாய்ச்சோமே, இதுக்கும் தண்ணி வந்து ஒரு அளவோடு வச்சு தான் எல்லாமே பண்ணணும் உறவுகளே. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மார்கழி தை மாதம்தான் இந்த சேனைக்கிழங்கெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் எடுத்து எல்லாமே பண்ணுவாங்களாம் உறவுகளே. அதனால் விவசாயம் சாதாரணம்னு சொல்லிட முடியாது. ஆனால் அந்த விவசாயத்தை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதையும் வந்து நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம குழந்தைய எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் அந்த விவசாயத்தையும் வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்தா தான் எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து அதுக்கான வருமானமும் கிடைக்கும், முதலீடும் கிடைக்கும். அதே போல் நம்மளும் விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கும் நமக்கு வந்து பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உறவுகளே. அதுபோல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இது போல் விவசாயம் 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 காப்போம்னு எல்லோரும் சும்மா போயிடுவோம் ஸ்டேட்டஸாக வச்சு. ஆனால் அந்த விவசாயத்தை பண்ணி பார்க்குற ஒவ்வொரு விவசாயிக்கும் தான் தெரியும் அதில் எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், அதே போல் வந்து அதனால் என்னென்ன இருக்குங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். சரி, நம்ம இதை வந்து உறவுகளுக்கு காட்டுவோம் அப்படின்ட்டு தான். இது முழுக்க முழுக்க சேனைக்கிழங்கு. சேனைக்கு இந்த இதை வந்து இது மாதிரி விவசாயம் நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லை இது மாதிரி விவசாயத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம். உறவுகளுக்காக தான் இதை வந்து ஒரு வீடியோவாக நம்ம பதிவிடணுன்ட்டு நம்ம பதிவிடுறோம் உறவுகளை. இங்கே பாருங்கள், கண்ணு கட்டுன துறவு முழுக்க வந்து சேனைக்கிழங்கு தான் உறவுகளே. எல்லாமே மார்கழி தையில் தான் வந்து அறுவடை ஆகுமா உறவுகளே.